Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கையில ராகு திசை, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் காரகமான நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், சூரிய காரகத்திற்கு உட்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளமையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு திசை ஏற்படக்கூடிய சூழல்கள் உருவாகிறது. அதிலும் குறிப்பா வந்து பார்க்கும் பொழுது உத்திரம், உத்திராடம், கிருத்திகை நட்சத்திரக்காரா, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரமான ரோஹிணி, ஹஸ்தம், அதற்கு பின்பு திருவோணம், இந்த நட்சத்திரக்காரர்களும் இளமையிலேயே வந்து இந்த ராகு திசையினுடைய பாதிப்புல பீடிக்கப்பட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதையும் நிறைய திருமண வாழ்க்கையினுடைய தோல்விகளை பார்க்கிறதையும் அடியேன் நிறைய பார்த்திருக்கிறேன். இப்போ இந்த ராகு திசைக்கு உரிய பரிகாரம், ராகு திசை மனித வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனையை கொடுத்தாலும் அவர் ரூபம் முல்லை முள்ளால் எடுக்கும் பொழுது கட்டாயமாக அவருடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்பை இது அதிகம் செய்கிறது. அதுல முதல் விஷயம், இந்த ராகு திசை நடப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல, அதாவது நாலரை டு ஆறுல நீங்க என்ன பண்ணணும்னா கருப்பு உளுந்து தானம் வழங்க வேண்டியது அவசியம். அந்த கருப்பு உளுந்து தானத்தை முடியாதவர்கள், வாழ்நாள் அன்றாட அன்றாட தேவைக்கு கூட கஷ்டப்படுபவர்களுக்கு நீங்கள் இந்த ராகு காலத்தில் வழங்கும் பொழுது ராகு பகவான் நம்மை ஆசீர்வதித்து நல்ல பலன்களை கொடுப்பார். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிட்டால் இந்த ராகு திசையினுடைய கெடுபலன்களிலிருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். மூன்றாவது விஷயம், ராகுவினுடைய அஷ்டோத்திரத்தை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலோ ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலோ சிவ ஆலயத்தினுடைய நவகிரக சன்னதியில் அமர்ந்து அல்லது துர்கா சன்னதியில் அமர்ந்து நாம பாராயணம் செய்யும் பொழுது இந்த ராகுவினுடைய தாக்கம் நமக்கு இருக்கிறது குறையும். அதற்கு அடுத்தபடியா ஒரு ராகு திசையில ஒரு மனிதன் சிறந்த வாழ்வை பெற வேண்டும் என்றால் அவன் துர்க்கை வழிபாடை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல நிறைய துர்க்கை இருக்கிறது. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வனதுர்க்கை, வனதுர்க்கை வழிபாடு நாம எடுத்துக்கிறோம். உங்க ஊருக்கு பக்கத்துல வனதுர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த வனதுர்க்கை வழிபாடை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ராகு திசையினுடைய காரகத்தினுடைய பலன் உங்களுக்கு குறையும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியாலான சர்பத்தை தானம் வழங்குறது. எந்த தானம் வழங்கணும்? அம்மன் கோவில்கள்ல, மாரியம்மன் சுயம்பாக உள்ள கோவில்கள்ல, ஸ்ரீ சக்கர சிலாசனம் செய்யப்பட்ட ஆலயங்கள்ல நீங்க வந்து இந்த வெள்ளி நாகத்தை வந்து தானம் கொடுக்கும் பொழுது அதில் அர்ச்சகருக்கோ அல்லது உண்டியல்லையோ நீங்கள் போடும் பொழுது கட்டாயமாக இந்த ராகு திசையினுடைய தாக்கத்திலிருந்து குறைக்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி விரதம், அஷ்டமி விரதம் நீங்கள் வந்து வழி அஷ்டமியில பைரவருக்கோ அல்லது அஷ்டமியில துர்காவிற்கோ நீங்கள் விரதம் இருப்பது ராகு திசையினுடைய தாக்கத்தை குறைக்கும். அதே போல வந்து அரச மரங்கள், அரச மரம் வந்து உங்களுடைய கையால ஆற்றங்கரை, குளத்தங்கரை, அதே போல வந்து பொது இடங்கள் என்று சொல்லக்கூடிய பேருந்து நிலையம், எந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு நிழல் தேவைப்படுகிறதோ, நம்மால் எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் வளர்க்க முடியுமோ அந்த இடங்கள்ல வந்து அரச மர பிரதிஷ்டை செய்தால் கட்டாயமா இந்த இடத்துல ராகுவினுடைய தாக்கத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்னா குறைக்க முடியும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா கருப்பு ஆடு கம்பளி, நல்லா புரிஞ்சுக்கணும், கருப்பு ஆடு கம்பளி இதை வந்து துப்புரவு பணியாளர்கள் நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு உடுத்த துணி கூட இல்லாம கடினப்படுவார்கள். இவர்களுக்கு நாம சரியா அதை கொடுக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு நல்ல மாற்றம் இந்த ராகு திசையில கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன், புற்றுள்ள தெய்வங்கள் எங்கெல்லாம் சுயம்பாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து வழிபடுவது ஒரு மிக சிறந்த நல்ல பலனை இந்த ராகு திசை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா முச்சந்தி, இந்த முச்சந்தி அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த முச்சந்தி அப்படின்றதே ராகுவுடைய காரகம் தான். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா முச்சந்தி மண்ணை எடுத்து வந்து வீட்டில் உள்ள யாருக்கு ராகு திசை நடக்கிறதோ அந்த அவருக்கு வந்து திருஷ்டி எடுத்து மீண்டும் அந்த திருஷ்டி எடுக்கக்கூடிய முறைகள் உப்பு மிளகா முச்சந்தி மண் எடுத்து திரும்ப நம்ம அக்னியில போட்டு எரிச்சிருவோம். அந்த மாதிரி பண்ணாலும் ராகு திசையினுடைய தாக்கம் வந்து நமக்கு குறையும். குறிப்பாக ஆகாச கருடக்கிழங்கு, ஆகாச கருடக்கிழங்கு வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய வந்து ஆஹ் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால அந்த ஆகாச கருட கிழங்கு எவ்வீட்டில் இருக்கிறதோ அவ்வீட்டில் ராகு திசையினுடைய கெடுபலன்களுடைய தாக்குதலை நம்மளால குறைத்து கொள்ள முடியும். இப்ப ராகு திசைக்கு அப்படின்னு தனிப்பட்ட பரிகார திருத்தலம் இருக்கிறதா? ராகு திசையினுடைய தாக்குதல் குறைக்கிறதுக்குன்னு ஒரு வீரியம் உண்டுன்னா என்னை பொறுத்த அளவுல அதனுடைய அதிதேவத்தை தான் நமக்கு நல்ல பலனை கொடுப்பதனால உங்க ஊருக்கு பக்கத்துல எந்த துர்க்கையினுடைய சன்னதி இருந்தாலும் அதை நீங்கள் முழுமையாக வழிபடுவது சால சிறந்தது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சென்னையில உள்ளவர்கள் என்ன பண்ணலாம் அவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப மெயினா வந்து சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பாரிமுனையில வந்து மல்லீஸ்வரர் ஆலயம், பாரிஸ்ல வந்து மல்லீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் ராகு திசைக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகார திருத்தலம் சென்னை வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்டாக அந்த ராகு திசையில நடைமுறைப்படுத்தி பயன்படுத்தும் பொழுது உறுதியான மாற்றம், உறுதியான வெற்றி, உறுதியான ராகு திசையில வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் வழங்குவார் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி, மேலும் அடுத்து ஒரு நல்ல ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ஜோதிட தகவலை Aanmiga Ula யூடியூப் சேனலுக்கு கொடுக்க காத்திருக்கிறேன். மறக்காம Aanmiga Ula யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.